வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான kizhi parotta தான் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிளி பரோட்டாவுக்கு தேவையான சிக்கன் குழம்பை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கிளி பரோட்டாவுக்கு இதிலிருந்து கொஞ்சம் சிக்கன் பீஸ் எடுக்கிறேன். இது பொரிக்கிறதுக்கு, அதுக்காக இதிலிருந்து கொஞ்சம் ஒரு நாலஞ்சு துண்டு இதிலேருந்து எடுக்கிறேன். இப்போது நான் எடுத்த கறியை வந்து சின்ன பீஸாக பிச்சு போட்டிருக்கேன். இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் பெருஞ்சீரகம். இது கூட ஒரு சின்ன பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் மீடியம் சைஸில் உள்ளது, அதை கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்துடலாம். இதை கொஞ்சம் வதக்கிக்கலாம். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு வீடியோவில் காட்டலை. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் எண்ணெயிலே கலந்து விட்டுடலாம் மொத்தமாக. இது நம்ம பிச்சு வச்சுக்கிற சிக்கன் எடுத்து போட்டுடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே கறியில் உப்பெல்லாம் இருக்கும், தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். அந்த மசாலா எல்லாம் சேர்த்ததுனால கொஞ்சம் உப்பு சேர்க்க வேண்டியிருக்கும், சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பிஞ்சு அளவு சேர்த்துருக்கேன். அளவு ஃப்ரை ஆனது போதும். இனி ஆஃப் பண்ணிடலாம். kizhi parotta பண்ணுறதுக்கு ஒரு வாழை இலை எடுத்திருக்கோம். இந்த வாழை இலையை வந்து நம்ம அடுப்பில் காட்டி தீயில லேசாக வாட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் மடக்க நல்லா வரும். தீயை பற்ற வச்சிடலாம். தீயை குறைச்சி வச்சுக்கலாம். லைட்டாக ஒவ்வொரு பக்கமாக லைட்டாக வா வாட்டி எடுத்துக்கிடுவோம். தண்டெல்லாம் இருக்கிற பக்கம் கொஞ்சம் நல்லா வாடணும். அப்போ தான் அது நம்ம மடக்கும் போது கிளியாமல் வரும். இப்போ நம்ம வாட்டி எடுத்தது போதும், சரியாக இருக்கும் மடக்கிறதுக்கு. இப்போ வாட்டின இலையை எடுத்து வச்சுருக்கோம். அதில் parotta வச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு parotta வச்சுட்டு குழம்ப ஊற்றுவோம். கொஞ்சம் கூட ஊற்றலாம், இன்னும் கொஞ்சம் நிறைய ஊற்றலாம். ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கன் பீஸை அதில் போடுவோம்.
கொஞ்சம் வெங்காயம் மேலே தூக்கிடலாம் கொஞ்சமாக. இனி அடுத்த parotta வச்சிடலாம். இது மேலே குழம்பு ஊற்றிடலாம், நிறைய ஊற்றிடலாம். கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு parotta வைப்போம். கொஞ்சம் ஃப்ரை பண்ணதில் வச்சிடலாம். கொஞ்சம் வெங்காயம். இனி எல்லாம் சேர்த்து மடக்கிடலாம். இது ரெண்டு பக்கமும் வாழைநார் போட்டு கட்டி விட்டுறணும். இவ்வளவுதான், சூப்பராக கட்டியாச்சு. இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டா இதில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட்டி வச்சிருக்கிற அந்த வாழை இலையில வச்சிருக்கிற பரோட்டாவை எடுத்து உள்ள வச்சிடலாம். இப்போ இதில் சுற்றிலும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி விட்டுடலாம். இப்போ மூணு நிமிஷம் ஆகிட்டு திறந்து பார்க்கலாம். தண்ணி குறையுது, மறுபடியும் திருப்பி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்துடலாம். மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சிடலாம். ம் தண்ணி வத்தின பிறகு எடுக்கும். இப்போ எடுத்துடலாம். எடுத்து பார்ப்போம். இப்போ போதும், எடுத்துடலாம். இப்போ இதை பிரிச்சிடலாம். கத்திரி வச்சு கட் பண்ணிக்கிடுவோம். நல்ல சூடாக இருக்குது. சூப்பராக ஆவி வந்துக்கிட்டே இருக்குது. பார்க்கவே சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லா இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். சீக்கிரமாக செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு தடவை வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.
எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சுருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். parotta செய்கிறது வீடியோ இன்னும் ஒன்று போட்டிருக்கேன். சிக்கன் கிரேவி செஞ்சதும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் ரெடியாக இருந்ததுனால சீக்கிரமாக இது அந்த kili parotta செய்கிறது ரொம்ப ஈஸியாக செய்தாச்சு. நான் அந்த parotta செய்த வீடியோவும் கிரேவி செய்த வீடியோவும் லிங்கு கீழே கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். சூப்பராக எல்லாம் நான் பண்ணியாச்சு. மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ண. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். ரொம்ப சூடாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துடலாம். ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.